இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக அனைத்து கோவில்களிலும் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சிலைகள் அமைத்து ஆடிசுவாதி அன்று சிறப்பாக கொண்டாடப்பட வேண்டும் என சிவாச்சாரியார்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் கூட்டமைப்பின் ஒருங்கிணைந்த சென்னை மாவட்டம் சார்பாக ஸ்ரீ சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஆடிசுவாதி குருபூஜை விழா சென்னை குரோம்பேட்டை ஜிஎஸ்டி சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் கூட்டமைப்பின் தேசிய தலைவர் சாம்பமூர்த்தி சிவாச்சாரியார் தலைமையில் நடைபெற்ற இந்த குருபூஜை விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக முன்னாள் இன்ஸ்பெக்டர் ஜெனரல் பொன்மாணிக்கவேல், உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் வள்ளியப்பன், சங்கத்தின் தேசிய பொருளாளரும் வழக்கறிஞருமான டாக்டர் ஐயப்பன் சர்மா ஆகியோர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். சங்கத்தின் அகில உலக செயலாளர் கலிபோர்னியா சுவாமிநாதன் அவர்கள் காணொளி வாயிலாக கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். மேலும் அகில உலகப் பொருளாளர் குரு கண்ணன், தமிழ் மாநில தலைவர் பாலசுப்பிரமணிய சிவம், தமிழ் மாநிலச் செயலாளர் உமாகாந்த் சிவாச்சாரியார், ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட தலைவர் சந்திரமௌலி சிவாச்சாரியார், சென்னை மாவட்ட செயலாளர் பில்வநாத் சிவாச்சாரியார், பொருளாளர் நாகராஜ சிவாச்சாரியார், தென் சென்னை மாவட்ட தலைவர் பொன்னுசாமி சிவாச்சாரியார், ஆனந்த் சிவாச்சாரியார், சுரேஷ் சிவாச்சாரியார் உள்ளிட்ட ஏராளமான ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் குடும்பங்களுடன் கலந்து கொண்டனர். மேலும் இந்த விழாவில் சுந்தரமூர்த்தி நாயனார்க்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மேற்கொள்ளப்பட்டு தீப ஆராதனை காட்டப்பட்டது. பின்னர் சுந்தரமூர்த்தி நாயனாரின் வாழ்க்கை தத்துவங்களும் குறித்தும் விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. இதில் குரோம்பேட்டை, பல்லாவரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த பலர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டனர். முன்னதாக சிவாச்சாரியார்கள் கூட்டமைப்பின் சார்பாக குருபூஜையில் கலந்து கொண்டவர்களுக்கு சிறப்பு மருத்துவ முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு மருத்துவ பரிசோதனை மேற்கொண்டனர். மேலும் மாணவர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் சிறந்து விளங்கிய மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர்.
ஆதி சைவ சிவாச்சாரியார்கள் கூட்டமைப்பு சார்பாக சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு ஆடி சுவாதி இன்று குரு பூஜை விழாவானது சென்னையில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஆதி சைவ சிவாச்சாரியார்கள் கூட்டமைப்பு சார்பாக அனைத்து சங்க நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினர்களாக ரிட்டையர்டு இன்ஸ்பெக்டர் ஜெனரல் பொன்மாணிக்கவேல் ஐயா அவர்களும் உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு வள்ளியப்பன் அவர்களும் கலந்து கொண்டு இந்த விழாவினை சிறப்பித்தார்கள். சுந்தரமூர்த்தி நாயனார் என்பவர் 63 நாயன்மார்களில் ஒருவராக கொண்டாடப்படுகிறார். இந்த சுந்தரமூர்த்தி நாயன்மார் அவர்கள் 63 நாயன்மார்களாக ஒருவராக கொண்டாடப்படுகிறார். இன்று நாம் அனைவரும் 63 நாயன்மார்கள் அப்படி என்பதை கொண்டாடப்படுவதற்கு மிக முக்கியமான காரணம் சுந்தரமூர்த்தி நாயனார் தான். அவர் திருத்தொண்டர் அப்படிங்கிற ஒரு தொகை எழுதி 60 நாயன்மார்களை பற்றிய குறிப்புகளை கொடுக்காமல் இருந்திருந்தால் இன்று நாம் நாயன்மார்களையே இழந்திருப்போம். அவர் எழுதிய அந்த திருத்தொண்டர் அகராதி அப்படிங்கிற நூலினை மையமாக வைத்துத்தான் சேக்கிழார் பெரிய புராணம் எழுதினார். அதனால்தான் 63 நாயன்மார்களும் நமக்கு கிடைக்கப்பெற்றது. இறைவனே சுந்தரமூர்த்தியாக அவதாரம் எடுத்ததாக புராணங்கள் கூறுகிறது. அப்பேற்பட்ட சுந்தரமூர்த்தி அவர்கள் சைவ ஆதி சைவர் மரபில் திருநாவலூரில் பிறந்து பல அற்புதங்களை செய்திருக்கிறார். அவர் செய்த அற்புதம் மிகவும் நுட்பமானது, சுவையானது. முதல் முதல்ல நாம் என்றெல்லாம் ஏடிஎம்ல பணம் எடுக்கிறோமே, இதை வந்து அவருடைய 8ஆம் நூற்றாண்டிலே அவர் காலத்திலேயே அதை செய்திருக்கிறார். மணிமுத்தாறு அப்படிங்கிற நதியில் 12,000 பொற்காசுகளை அதில் போட்டு திருவாரூரில் வந்து அந்த பொற்காசுகளை எடுத்தார். அந்த மாதிரி பல அற்புதங்களை அவர் செய்திருக்கிறார். இறந்த குழந்தை, 3 வயது குழந்தை இறந்த பிறகு 4 வருடம் கழித்து 7 வயது குழந்தையாக அதை உயிர்ப்பித்து அவிநாசியில் அப்படி ஒரு மகா சிறப்பான ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். அதே மாதிரி தஞ்சாவூருக்கு அருகு திருவையாறில் வெள்ளம் நிறைய ஆற்றில் போடுற போது அதனை வெள்ள அவர் போனதற்காக வெள்ளமே தள்ளிவிட்டு அவருக்கு திருவையாறு சுவாமியை தரிசனம் செய்வதற்கான வாய்ப்பை கொடுத்து தந்தது. இந்த மாதிரி பல அற்புதங்களை அவருடைய வாழ்நாளில் அவர் செய்து காட்டியிருக்கிறார். 60 நாயன்மார்களின் சிறப்பை நாம் அறிந்து கொள்வதற்கும், அதாவது 60 நாயன்மார்களை தான் அவர் கொடுத்தார். பின்னாளில் வந்த சேக்கிழார் அவர் அப்பா அவர் அம்மா 3 பேரையும் சேர்த்து 63 நாயன்மார்களாக பெரிய புராணத்தில் காட்டியிருக்கிறார். இந்த சிவபெருமானிடம் நாம் எதை கேட்டாலும் தருவார். பொன்னையும் கேட்கலாம், பெண்ணையும் கேட்கலாம், பொருளையும் கேட்கலாம், சுகத்தையும் கேட்கலாம் என்று வாழ்ந்து காட்டுவதற்காக சிவபெருமான் அருளாட்சி புரிவதற்காக வந்து காட்டியவர் சுந்தரமூர்த்தி நாயனார். ஏன்னா முன்னொரு காலத்திலலாம் ஆன்மீகத்திற்காக தான் கடவுளை வழிபட வேண்டும். அவரிடம் பொன் கேட்கலாமா, பொருள் கேட்கலாமா, நெல் கேட்கலாமா, துணி கேட்கலாமா, பெண் கேட்கலாமா என்று பல விஷயங்களை எல்லாம் இல்லை. இது எல்லாத்தையும் சிவபெருமானிடம் நாம் கேட்கலாம். சிவபெருமான் என்ன கேட்டாலும் அவர் நமக்கு கொடுப்பார் என்ற ஒரு மார்க்கத்தில் சக மார்க்கமாக வாழ்ந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை பாதையை காட்டி சென்றிருக்கிறவர் சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள். அவர் காட்டிய வழியில் அனைத்து சிவாச்சாரியர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் காட்டிய ஒரு பாதையிலே அவருடைய சமூகத்தை சேர்ந்தவர்கள் இன்று அவருக்காக ஒரு மாபெரும் விழாவினை இந்த அரங்கத்திலே காட்டியிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு இந்திய விழா ஒரு முக்கியமான ஒரு ஆதிசைவ சிவாச்சாரியர்களுக்கு ஒரு முக்கியமான விழா. அதனை ஆதிசைவ சிவாச்சாரியர்கள் கூட்டமைப்பு இன்று இந்த மண்டபத்திலே நடத்தி காட்டியிருக்கிறது. இந்த விழாவின் சார்பாக இந்த சங்கத்தின் சார்பாக நாம் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இந்த சுந்தரமூர்த்தி நாயனாருடைய விழாவை அனைத்து கோயில்களிலும் ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சில ஆலயங்களில் இந்த சுந்தரமூர்த்தி நாயனாருக்கான சிலை இல்லை என்பதால் செய்ய முடியாமல் இருக்கிறது. அறநிலைத்துறையின் சார்பாக இந்த சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு அனைத்து கோயில்களிலும் சிலைகள் ஏற்பாடு செய்யப்பட்டு வருட வருடம் ஆடி சுவாதி என்று இந்த சுந்தரமூர்த்தி விழாவினை, சுந்தரமூர்த்தி நாயனார் விழாவினை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று இந்த சங்கத்தின் சார்பாக கோரிக்கை வைக்கப்படுகிறது.
இன்று சுந்தரமூர்த்தி நாயனாரின் குரு பூஜை. அவர் அவதரித்தது ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரம். அதனால் இன்று இந்த குரு பூஜை நடைபெறுகிறது. 63 நாயன்மார்களில் சுந்தரருக்கு தனி சிறப்பு உண்டு. அவர் வெள்ளை யானையுடன் அப்படியே சிவபெருமானை அடைந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. அவர் மட்டும் அல்லாது அவருடைய தந்தையார் சடையனார் மற்றும் தாயார் இசைஞானியார் இருவருமே அவரைப் போலவே நாயனார்கள். ஒரே குடும்பத்திலிருந்து 3 நாயனார்கள். அவருடைய தந்தையார் இந்த ஆதிசைவர் மற்றும் அல்லது
சிவாச்சாரியார் சமூகத்தை சேர்ந்தவர். அதனால் சிவாச்சாரியார்களுக்கு மற்றும் ஒரு சிறப்பு இந்த குரு பூஜை. இது மிக மிக விமர்சையாக இன்று நடைபெற்றது. நாங்கள் கலந்து கொண்டதில் மிகவும் சந்தோஷப்படுகிறோம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓம் நம சிவாய.